அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த திக்ரை கூறுவதன் மூலம் கடல் நுரையளவு பாவம் செய்தாலும் அல்லாஹ் அது அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். எத்தனை எத்தனை ஆயிரம் வருடங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நம்மால் கடல் நுரையளவு பாவம் செய்ய முடியாது. அவ்வாறுதான் அந்த பாவத்தை செய்தாலும் கூட அல்லாஹ் அது அனைத்தையும் இந்த திக்ரை நாம் நாம் கூறுவதன் மூலம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மக்களும் காலம் முழுக்க அல்லாஹ்வை சுஜூது செய்து வணங்கிக் கொண்டே இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு எந்த அந்தஸ்தும் அல்லாஹ்வுக்கு கூட போவதும் கிடையாது. அல்லாஹ் எங்களிடம் எதிர்பார்ப்பது, ஒரு மனிதன் தவறு செய்து விட்டால் அந்த மனிதன் அந்த பாவத்திற்காக என்னிடம் மன்னிப்பு கேட்கிறானா, அவருடைய உள்ளம் எவ்வாறு இருக்கிறது, இதனைத்தான் அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தை, எங்களுடைய தக்குவாவை, எங்களுடைய இறையச்சத்தை தான் அல்லாஹு தாலா சோதனை செய்து கொண்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் Subhanallahi wa bihamdihi என்று ஒரு நாளைக்கு நூறு தடவைகள் கூறுவாரோ அவருடைய பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் அது அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். இவ்வளவு சிறிய திக்ருக்கு அல்லாஹ் எவ்வளவு சிறப்பை வைத்திருக்கிறான் என்று பாருங்கள். அல்லாஹு தாலா எம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.